பூமியுடைய பல பகுதிகளில் எரிமலைகள் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கு. பல நாடுகள் இந்த எரிமலை கொந்தளிப்புனால எக்கச்சக்கமான சேதத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு இந்த மாதிரியான எரிமலை ஏதாவது இருக்கா அப்படின்ற ஒரு கொஷின் உங்கள்கிட்ட நான் கொடுத்தா உங்களுடைய மைண்டில் வர்ற ஆன்சர் இல்லை. ஆனால் சிலர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்தியாவுக்குன்னு ஒரு எரிமலை இருக்கு. அது ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய எரிமலை. இந்த எரிமலையுடைய அடிப்பகுதி முக்கியமான சில டெக்டானிக்ஸ் எராப்ஷன்னால அடிக்கடி கொந்தளிப்பை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த கொந்தளிப்பு காரணமாக அங்கே இருக்கக்கூடிய சாம்பல் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல இடங்களில் அதோடைய காற்றுல ரொம்ப அதிகமாக பரவிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்தியாவுடைய எரிமலையை பற்றி பார்க்க போகிறோம். நான் உங்க எல்பிகே, இது Zenith of Science. Millions of இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த இடம் கடலுடைய அடிப்பகுதியில் ஒரு ஃபால்ட் லைன் மாதிரி இண்டோ ஆஸ்திரேலியன் பிளேட் எராப்ஷன் பிளேட்டுக்கு கீழே சறுக்கி இங்கே சில ஃப்ரிக்ஷன் உருவானனால ப்ரெஷர், மோல்டன் ராக்ஸ் எல்லாமே மேலே தள்ளப்பட்டிருக்கு. இந்த மோல்டன் மேக்மா சர்ஃபேஸ்க்கு வந்ததும் கடல் தண்ணி அதோட இன்ட்ராக்ட் ஆகி லாவா, ஸ்ட்ரீம், எக்ஸ்ப்ளோஷன்ற பல வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தியிருக்கு. இதுதான் இதோடைய முதல் சாப்டர். இந்த எக்ஸ்ப்ளோஷன் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த மிகப்பெரிய barren island. ஜியோலாஜிஸ்ட் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. உலகத்துல பல வால்கனோஸை நம்ம சில டைப்ஸ்க்கு கீழே கொண்டு வருவோம். அந்த வகையில இதை அவங்க ஸ்ட்ராட்டோ வால்கனோ அப்படின்ற ஒரு டைப்க்கு கீழே கொண்டு வராங்க. அதாவது ஒவ்வொரு எராப்ஷன்லையும் லாவா, சாம்பல் எல்லாமே சேர்ந்து ஒரு புதிய லேயரை உருவாக்கும். இதே மாதிரி லேயர் பை லேயரா ஸ்ட்ரக்சர் தான் இந்த பேரன் ஐலாண்டுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு கோன் ஷேப்பு கொடுத்துருக்கு. இந்த தீவுடைய அவுட்டர் ரிம் முழுக்க பேசல் ராக்கால உருவாகியிருக்கு. இதுக்குள்ள இருக்கக்கூடிய கிரேட்டர் டயாமீட்டர் சுமார் இரண்டு கிலோமீட்டர். இந்த கிரேட்டருக்குள்ள ஒரு சின்ன லேக் மாதிரியான ஒரு டெப்ரெஷன் இருக்கு. இதுல தான் லாவா தொடர்ந்து பாயில் ஆகிட்டே இருக்கு. இதோடைய ஹிஸ்டரியை கொஞ்சம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பிரிட்டிஷ் ஆயிலர்ஸ் இதை ஃபர்ஸ்ட் டைம் ரெக்கார்ட் பண்ணும்போது இந்த கடலுக்கு மேலே ஏதோ ஒரு நெருப்பு பிளம்பு ரொம்ப வெளிச்சமாக இருக்கிறத பார்த்தாங்க. அப்போ அவங்க ஒரு வார்த்தையை எழுதுனாங்க, the sea is glowing, the island breathes fire. இதுதான் இதோடைய ஃபர்ஸ்ட் எராப்ஷன். ஆல்மோஸ்ட் இது ஒரு வாரம் நீடிச்சிருக்கு. இதை தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஆயிரத்தி எட்நூற்றி மூணு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு எல்லா டைம் லேப்ஸ்லையும் இது மறுபடியும் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் ஒரு மிகப்பெரிய எராப்ஷன் ஒன்று நடந்துச்சு. இதுதான் மாடர்ன் இந்தியா ரெக்கார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் மேஜர் ஈவெண்ட்.
இந்த எராப்ஷன் போது லாவா ஃபவுண்டைன் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது மீட்டர் உயரம் வரைக்கும் போயிருக்கு. மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுல இது கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இதோடைய ஆஷ் கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்குமே அட்மாஸ்பியருக்கே போயிருக்கு. இந்த டஸ்ட் அந்தமான் நிக்கோபார்ல பல தீவுகளில் அதோடைய ஒட்டுமொத்த சாம்பலையும் வெளிப்படுத்தியிருக்கு. இரண்டாயிரத்தி பதினேழுல மறுபடியும் எராப்ஷன் இந்தியன் கோஸ்ட் கார்டுனால ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ஃபுட்டேஜ்ல லாவா ரொம்ப ஆரஞ்சு கலர்ல வெளிச்சமா இருக்கிறத பார்க்க முடியும். இந்த நேச்சரோட ஒரு பியூட்டியில ஒண்ணுன்னு சொல்லலாம். இது எப்படி தொடர்ந்து இவ்வளவு உயிரோட இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்தமான் ரீஜியன்ல இருக்கக்கூடிய ஒரு சப்டக்ஷன் ஜோன் தான் இது. இண்டோ ஆஸ்திரேலியன் பிளேட் எரோஷன் பிளேட்க்கு கீழே ஒவ்வொரு வருடமும் சுமார் ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு இதனால மூவ் பண்ண முடியுது. இந்த பிளேட்க்கு கீழே போகும்போது அது ஹீட் ஆகி மெல்ட் ஆகும்போது இந்த மோல்டன் மெட்டீரியல், இதை நம்ம மேக்மான்னு சொல்லுவோம், இது மேலே வருது. இதுதான் இந்த எராப்ஷனுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாகவும் இருக்கு. வல்கனோவுடைய magma mostly basaltic and andesitic டைப்ல இருக்கும். அதனால இதோடைய லாவாவோட ஃப்ளோ ரொம்ப மீடியம் வெலாசிட்டியில இருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி ஓடாமலும் ரொம்ப திக்காமலும் இருக்கும். இதனால எராப்ஷன் வயலண்டா இருக்கலாம். பட் சம்டைம் இது ஜென்டில் லாவா ஃப்ளோ மாதிரியும் இருக்கும். ஆவரேஜ் கிரேட்டரோட டெம்பரேச்சர் கிட்டத்தட்ட எழுநூறுல இருந்து தொள்ளாயிரம் டிகிரி செல்சியஸ். சில நேரம் இதோடைய லாவா ஸ்பேட்டர்ல ரெக்கார்ட் பண்ண டெம்பரேச்சர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ். இந்த ஹீட்ல கடல் தண்ணி சேரும்போது அங்கே ஒரு ஸ்ட்ரீம் க்ளோட்ஸும் ஆசிட் ரெயின் மாதிரியான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸும் ஏற்படுது. barren island இதோடைய பேரு, அதுக்கான அர்த்தம் இங்கே எந்த விதமான உயிரினங்களும் உருவாக முடியாது. அதாவது நம்ம இதை தமிழில் மலட்டுத்தன்மையான ஐலாண்டுன்னு சொல்லலாம். ஆனால் முழுக்க முழுக்க அது அந்த மாதிரி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் கூலட் லாவால சில பாக்டீரியா காலனிஸ் உருவாகிறத நம்ம பார்த்துருக்கோம். இரண்டாயிரத்தி அஞ்சுக்கு பின்னாடி சில தெர்மோஃபிலிக் மைக்ரோபேஸ் அப்படின்றது அந்த ஹீட் ரெசிஸ்ட் பண்ற உயிரினங்கள் இருக்கு அப்படின்ற நம்ம தகவலை எடுத்திருக்கோம். ஸோ சில சாம்பிள்ஸும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதிகமான சல்ஃபர் இருக்கிற இடத்துல சில ஃபங்கஸும் ரொம்ப உயிர் வாழுது. சில வால்கனோ கேசஸ், அதாவது sulphur dioxide, carbon dioxide மாதிரியான கொஞ்சம் கேசஸ் எல்லாமே கூலான பின்னாடி அங்கே நியூட்ரியன்ஸ் அப்படின்றது ரிலீஸ் ஆகிறத நம்ம பார்த்துருக்கோம். சில சாயில், அதாவது அது மண் வந்து கொஞ்சம் ஜென்டிலாக கிராஜுவலாக உயிரோடு இருக்குது. அதாவது ஒரு புது உயிரினங்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஃபெர்டிலைட் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் சில முக்கியமான பிளான்ட்ஸ் அண்ட் ஸ்பீசிஸும் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. சில பறவைகள் கூட இதை டெம்பரவரியான ஒரு கூடு மாதிரி யூஸ் பண்ணுது. அதாவது பூபிஸ் மாதிரியான சில பறவைகள், சில மைக்ரேட்டிவ் பேர்ட்ஸ் எல்லாமே இது அதோடைய முட்டைகளை வைக்கக்கூடிய ஐலாண்டாக அதோடைய ஐலாண்டுடைய எட்ஜஸை யூஸ் பண்ணுது. ஸோ லாவா கூலட் ஆகும்போது நேச்சர் மறுபடியும் அதை வாழக்கூடிய தகுதியான ஒரு இடமா மாத்துது. இந்த தீவுடைய அளவு கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் டயாமீட்டர். இதோடைய எலவேஷன் கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு மீட்டர். இந்த கிரேட்டர் இன்னும் ஆல்மோஸ்டா அதோடைய ஒரு முக்கியமான பகுதி, அதாவது வெஸ்டர்ன் சைடில் பாதியாக ஓப்பன் ஆயிருக்கு. இந்த ஓப்பன் ஆகிறதுனால அதோடைய லாவா ஃப்ளோ எல்லாமே கடலுக்கு ரீச் ஆகுது. இரண்டாயிரத்தி பதினேழு எராப்ஷனில் மோல்டன் லாவா சி சர்ஃபேஸை மீட் பண்ணும்போது Satellite தெர்மல் பேண்டில் சில புகைப்படங்களை கேப்சர் பண்ணாங்க. இந்த ஹீட் சிக்னேச்சர் பதினஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸ் வரைக்கும் அந்த கடலில் அதோடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சரை ரொம்ப அழகாக ஆல்டர் பண்ணுறதா நமக்கு பார்த்துருக்கோம். இதை சுற்றி பல சின்ன சின்ன அன்இன்ஹிபிட்டட் ஐசோலேட்ஸ் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் நார்கொண்டா மாதிரியான இடம். இது ஒரு முடிஞ்சு போன, அதாவது ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இல்லாமல் செத்து போன ஒரு வால்கனோன்னு சொல்லலாம். இது தென் நார்த் சென்டினல் ஐலாண்ட் எல்லாமே ஒரு சப்மரீன் வோல்கனிக் செயின்னு சொல்லலாம். அதாவது இதோட கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் நீளமான சப்மரீன் வோல்கனிக் செயின் இருக்கக்கூடிய ரெண்டும் ஒரே வோல்கனிக் ஆர்க் சிஸ்டம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. Volcano eruption ப்ரொடியூஸ் பண்ணுற கேசஸ் வாட்டர் வேப்பர் அதிகமாக இருக்கும். இதில் ஹெச் டூ ஒன்னு சொல்லக்கூடிய வாட்டர் வேப்பரும், கார்பன் டை ஆக்சைடு சொல்லக்கூடிய சிஓ டூவும், சல்ஃபர் டை ஆக்சைடு சொல்லக்கூடிய எஸ்ஓ டூவும் அதிகமாக இருக்கும். சயின்டிஸ்ட் இது எல்லாமே கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணும்போது எஸ்ஓ டூ உடைய வால்யூம் அதிகமாச்சுன்னா எராப்ஷனுடைய இன்டென்சிட்டி ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அதனால பேரன் ஐலாண்டில் ஆவரேஜ் கேஸ் எமிஷன் அப்படின்றது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐநூறுல இருந்து எழுநூறு டன். இது ஒரு எராப்ஷன் சைக்கிள்னு சொல்லலாம். இஸ்ரோடைய satellites INSAT three D and Cartosat series எல்லாமே இதோடைய தெர்மலை அனாமலி டிடெக்ட் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாமல் நாசாவோட டெரா சேட்டலைட் அங்கே இருக்கக்கூடிய மோடி சென்சார் இரண்டாயிரத்தி பதினேழுல ரெக்கார்ட் பண்ண டேட்டா, இதோடைய சர்ஃபேஸ் பிரைட்னஸ், இதோடைய டெம்பரேச்சர் கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பது கெல்வின் அப்படிங்கிறத பார்த்துச்சு. இந்தியன் சயின்டிஸ்ட், அதாவது National Institute of Ocean Technology சென்னையில் இருக்கக்கூடிய இந்த இடம் சோனார் மேப்பிங் பண்ணும்போது அண்டர் வாட்டர் வால்கேனிக் டெபாசிட்டியை மேப் பண்ணாங்க. அது சில சப்மரீன் லாவா டூம்ஸ் அப்புறம் சில ஃபிஷஸ் மாதிரியான இடத்தை கண்டுபிடிச்சாங்க. அதாவது மெயின் ஐலாண்டுக்கு கீழே ஆக்டிவாக இருக்கக்கூடிய வென்ட்ஸ் இன்னும் அதிகமாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. barren island ஒரு ரிமைண்டர் மாதிரி, நேச்சர் எப்பயுமே ஆக்டிவாக இருக்குது, நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிறத நமக்கு ரிமைண்ட் பண்ணுது. இது இந்தியன் ஓஷன் சுனாமியோடைய ஜியாலஜிக்கல் பேக்ட்ராப்பில் ஒன்று. அதனால் அந்தமான் நிக்கோபார் இது ஒரு எர்த்குவேக் ப்ரோன் ஜோன்னு சொல்லலாம். இரண்டாயிரத்தி நாலில் சுனாமிக்கு பின்னாடி மானிட்டர் பண்ணும்போது இதோடைய ஃப்ரீக்வன்சி அதிகமாயிடுச்சு. இரண்டாயிரத்தி ஆறில் இதோடைய மைனர் எராப்ஷன் ஒன்று வந்துச்சு. அந்த எராப்ஷன் தெர்மல் கேமராவில் கிளியராக ரெக்கார்ட் பண்ணாங்க. அது ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டருக்கான ப்ரூஃப். அதாவது ஒரு டிசாஸ்டர் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுதுன்றதுக்கான ஒரு நல்ல ஒரு நல்ல ப்ரூஃப். barren island இன்னும் முழுமையாக அதோடைய வெடிப்பை முடிக்கவே இல்லை. சயின்டிஸ்டுடைய கணிப்பு அடுத்த ஐம்பது அல்லது ஐம்பதுக்கும் மேற்பட்ட வருடங்கள், கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடங்கள் இதே மாதிரியான ஆக்டிவிட்டி ஒரு சைக்கிள் மாதிரி தொடரலாம். சில எராப்ஷன் ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கலாம், சில டைம் வயலண்ட் ஆகலாம். இதை நீண்ட காலமாக மானிட்டர் பண்ணும்போது ஏர்த்துடைய இன்டீரியர் ஹீட் ஃப்ளோவை நம்மளுடைய நம்மளுடைய சயின்டிஸ்ட் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதோடைய பேட்டர்ன் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு நாள் இந்த தீவு கூலிங் ஆகலாம். ஆனால் அதோடைய லாவா, ஆஷ், ராக் லேயர்ஸ் எல்லாமே பூமியுடைய ஒரு வரலாறை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும்.
ஒரு பக்கம் கடல், இன்னொரு பக்கம் நெருப்பு. இதுக்கு மத்தியில தான் ஹியூமன் பீயிங் ஒரு அப்சர்வர் மாதிரி இருக்கு. ஆனால் அந்த தீயும் நம்முடைய ஹிஸ்டரியும் ஒன்று தான். barren island சொல்கிற ஒன்றே ஒன்று, பூமி உயிரோட தான் இருக்குது. அது இன்னும் ப்ரீத் பண்ணிகிட்டே இருக்குது. அது அப்பப்போ கோவப்படலாம், அது அப்பப்போ ரொம்ப அழகாக பிரகாசிக்கலாம். அது நமக்கு ஒரு லெசன் மாதிரி. நேச்சர்கிட்ட எப்பயுமே நம்ம கேட்குற ஒன்றே ஒன்று, டாமினேட் பண்ணவே கூடாது. ஸோ இது ஒரு ஐலாண்ட் இல்லை, இது உயிருக்கான அடிப்படையாக கூட இருக்கக்கூடிய இடம். ஒருவேளை இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விடுங்க. Then next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சேர்ந்து பண்ணிக்கலாம். பாய்.